ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சுவையான பாவக்காய் காரக்குழம்பு கசப்பு இல்லாமல் எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 2 நார்மல் சைஸ் பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதே மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். வதக்கிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. கறியை வச்சிடக்கூடாது, பொரிய வைக்கணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இந்த ஸ்டேஜில் 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு நம்ம போட்டு அதோட ஃப்ளேவரும் இந்த எண்ணெயில் இறங்கும் போது குழம்பு இன்னும் சுவையாக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு லேசாக வதக்கிடுங்க. கொஞ்சம் லேசாக வதங்கின உடனே 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பாவக்காய் காரக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க 2 நார்மல் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கணும். லேசாக வதக்கி விட்டுட்டு 2 பெரிய சைஸ் தக்காளியை நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியில் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம மிளகாய் தூளெல்லாம் சேர்க்கணும். அதோட பச்சை வாசம் போய் லேசாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும்.
எண்ணெய் நல்லா தெளிஞ்சு பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வதக்குனாதான் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனம் வரும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 துண்டு தேங்காவை நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதோட பாலை நம்ம எடுத்து ஊற்றணும். ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி லேசாக கொதிக்க விடுங்க. லேசாக கொதி வந்ததும் நான் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப புளி சேர்த்துக்கக்கூடாது, ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்தால் போதும். அதாவது எலுமிச்சை சைஸ் புளி எடுத்தால் போதும். இந்த ஸ்டேஜில் அந்த புளியும் ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது. இது இந்த மாதிரி இருக்கணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம். இது நல்ல ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த புளியோட பச்சை வாசனம், தேங்காயோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க பாவக்காவை இதோட சேர்த்துக்கணும். இந்த பாவக்காவோட கசப்புத்தன்மை முற்றிலும் போயிடாது. போனாலும் அதோட தன்மை இருக்காது நம்மளுக்கு. அந்த குழம்பு சாப்பிடும்போது ஓரளவுக்கு பாதியாக குறைக்கும் இந்த ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை போடுறதுனால. இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் போட்டு ஒரு 15 நிமிஷம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாவக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி சுவையான சிம்பிளான குழம்பு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.